மாமா மாமா
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். ரக்கிட்ட ரக்கிட்ட ஹூ ரக்கிட்ட ரக்கிட்ட.
மாமா ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ, 1 2 3.
இனி யாரையும் கவனிக்க மாட்டார். நம்ம போகலாம்.
இதே மாதிரி டெய்லியும் காலையில் exercise பண்ணாலே போதும், ஃபிட்டாக இருக்கலாம். லா, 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 லா. ம், ம், ம். ஆஹா, காலையில் குடிக்க வேண்டிய நெல்லிக்காய் ஜூஸை மறந்துட்டேனே. லைட்டாக மயக்கம் வர மாதிரி இருக்கு. சமாளிப்போம். அம்புஜம், சாதாரண மயக்கம், இதுக்கு இவ்வளோ கவலைப்படுற?
உங்களுக்கு என்ன, எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிறீங்க. எனக்குள்ள மனசு அடிச்சுக்குது. சரி சரி, கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. நான் போய் ரிசப்ஷனில் நம்ம எப்போ வீட்டுக்கு போகலாம் கேட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. அட மீனுக்குட்டி, நீ எப்போ ஹாஸ்பிட்டல் வந்த? வாமா, வந்து உட்காரு.
மாமா எப்படி இருக்கீங்க மாமா? உங்களுக்கு என்னாச்சு?
I am alright மீனுக்குட்டி. ஆமா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு யார் கூட வந்த?
மாமா ஹாஸ்பிட்டலுக்கு நான் அம்மா கூட தான் வந்தேன். அம்மா வந்து வெளியே ஆண்டி கிட்ட பேசிட்டு இருக்காங்க.
வாங்கம்மா வாங்க.
ஆமாண்ணா, நான் இப்போ தான் வந்தேன். எப்படி இருக்கீங்க நீங்கள் இப்போ? இப்போ தான் அண்ணியை வெளியே பார்த்தேன். நானும் அண்ணியும் போய் ரிசப்ஷனில் கேட்டோம். உங்களை இன்னைக்கு ஈவினிங்கே வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்களா? எந்த பிரச்சனையும் இல்லையா? நாங்கள் டாக்டரே பார்த்துட்டோண்ணா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு நானும் பாப்பாவும் மறுபடியும் வீட்டில் வந்து உங்களை பார்க்குறோம். மீனுக்குட்டி, அங்கிளுக்கு பாய் சொல்லுங்கள்.
மாமா நாங்கள் போயிட்டு வரோம் மாமா.
நல்லதுமா, பார்த்து கவனமாக போயிட்டு வாங்க. மீனுக்குட்டி செல்லம், நீ போயிட்டு வா. முடிஞ்சா நாளைக்கு வீட்டுக்கு வாங்க. அப்படி இல்லைன்னா சீக்கிரமே அங்கிள் உடம்பு சரியானதும் வீட்டுக்கு நானே வரேன், சரிங்களா?
ஏங்க இப்போதாங்க பில் பே பண்ணிட்டு வந்தேன். சாயங்காலம் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. சரிங்களா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
அப்பாடா, இப்போதான் ரொம்ப நிம்மதியா இருக்கு.
மாமா
அம்புஜம், அம்மா அம்புஜம், கொஞ்சம் இங்க வாமா.
மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு கொரோனாவா என்ன? சொல்லுங்க சொல்லுங்க.
அச்சோ பூஜா, சும்மா இரு. அங்கிளுக்கு கொரோனாலாம் கிடையாது.
பூஜா கண்ணு, வா வா வா. எப்போ வந்த? வந்து உட்காரு. அங்கிள எந்த கொரோனாவும் நெருங்க முடியாது கண்ணு. நான் ப்ராப்பரா மாஸ்க் போட்டு வெளியே போறேன். இன்னும் கொஞ்சம் சீக்ரெட் ஃபார்முலாஸ்லாம் இருக்கு, வா உட்காரு சொல்றேன்.
அப்படியா அங்கிள்? சொல்லுங்க சொல்லுங்க, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நானும் டெய்லி வீட்டில் ஃபாலோ பண்ணி எல்லாருக்கும் சொல்லி எல்லாரையும் ஃபிட் ஆக்குவேன். சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
பூஜா குட்டி, அவசரப்படாத, பொறுமையாக அங்கிள் சொல்கிறத கேளு. நீ ஃபாலோ பண்ணி எங்களுக்கு சொல்லிக் கொடு, சரியா? ம்.
இயற்கை நமக்கு எல்லா வளங்களையும் கொடுத்துருக்கு. அதை நம்ம சரியா பராமரிச்சாலே போதும், நமக்கு தேவையான எல்லா பாதுகாப்பையும் இயற்கை நமக்கு கொடுக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா வீட்டு தோட்டத்துல வைக்கிற காய் கனிகளை சாப்பிட்டாலே நமக்கு பாதி நோய் அண்டாது. முருங்கைக்கீரை, எலுமிச்சங்கன்று, நெல்லிக்காய், அப்புறம் மற்ற கீரை வகைகள், பருப்பு வகைகள், பயறு சாப்பிட்டாலே நமக்கு எந்த நோயும் அண்டாதுமா பூஜா. அது மட்டும் இல்லை, எப்பயுமே யார்கிட்டயுமே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசணும். மருத்துவமனைக்கோ பேருந்துலேயோ போயிட்டு வந்தா குளிக்கணும். இதெல்லாம் அந்த காலத்திலேயே என் தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. இதெல்லாம் புதுசு இல்லை. ஆனா இப்ப இருக்க எல்லா பேரும் அதை மறந்துட்டாங்க. மறுபடியும் இந்த எல்லா பழக்க வழக்கத்தையும் corona நமக்கு ஞாபகப்படுத்திருக்குமா?
ம், எனக்கு தலையும் புரியலை வாலும் புரியலை. போங்க மாமா, எனக்கு புரியுற மாதிரி சிம்பிளாக என்ன சாப்பிடணும்னு சொல்லித்தாங்க மாமா, அதுவே போதும் எனக்கு.
பூஜா குட்டி, டெய்லியும் காலையில ஏதோ ஒரு பழச்சாறு, கிடைக்கிற காய்கனிகள், எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டாலே போதும் கண்ணு.
ஓஹோ, அப்போ நெல்லிக்காய் ஜூஸ் தான் உங்க ஆரோக்கியத்தின் ரகசியமா?
பூஜா குட்டி, இனிமே நீயும் அக்காவும் உன்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கிடைக்கிற எளிமையான உணவுகளை முழுமையா எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாம நெல்லிக்காய் ஜூஸு, கொண்டக்கடலை, அப்புறம் முருங்கைக்கீரை, இன்னும் இது மாதிரி கிடைக்கக்கூடிய எல்லா கீரைகளும் எடுத்துட்டாலே என் பூஜா குட்டி ஸ்ட்ராங் கேலாம் வளருவா. சரியா? பூஜா குட்டி.
சூப்பர் சூப்பர் மாமா. இனிமே இந்த பூஜா ஸ்ட்ராங் கேர்ள் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. நான் இனிமே டெய்லியும் நெல்லிக்காய் ஜூஸ், லெமன் ஜூஸ், அம்மா சமைச்சு தர கீரை எல்லாத்தையும் சாப்பிடுவேன். அது மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்களையும் பர்ஃபெக்டாக ஃபிட்டாக மாற்றுறேன். ஓகே மாமா? ஆஹா, இனிமேல் பூஜா குட்டி ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்கு. லா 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 லா. பூஜா, மீனா, வாங்குறதுங்களா? எப்போ வந்தீங்க?
அச்சச்சோ, பூஜா சும்மா ஏண்டி?
மாமா, எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் அத்தை மட்டும் குண்டா இருக்காங்க, உங்க மாதிரி ஃபிட்டா இல்லையே? என்னங்க?
ஓஹோ, அதுவா, உங்க அத்தை ஒரு நாளைக்கு ஒரு குண்டா சோறு சாப்பிட்றாங்க, அதனால தான். <laughs> அம்புஜா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா. பூஜா குட்டி, உங்க அத்தை குண்டா இருந்தா என்ன, ஒல்லியா இருந்தா என்ன, இந்த வீட்டு வேலை அத்தனையும் இழுத்து போட்டு செய்யறாங்க. எனக்கு தேவையான எல்லா உதவியும் பண்றாங்க. அத்தை எந்த நோய் இல்லாமலும் இருக்காங்க. அதுதானே முக்கியம். என்ன அம்புஜம், நான் சொல்றது கரெக்டு தானே?
போங்க நீங்கள், எனக்கு வெக்கமாக இருக்குது. ஓகே குட்டீஸ், நீங்களும் எங்களை மாதிரி வீட்டில் கிடைக்கக்கூடிய பழங்களையும் காய்களையும் கீரைகளையும் சாப்பிடுங்க, ஃபிட்டாக இருங்க. This is from Pooja. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.